ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே என்ன சொல்லுகிறார்னா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். இதே ஒரு சிந்தனையை தான் தன்னுடைய ஆன்மீக குமாரனை தீத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுக்கும் பொழுது தீத்து இரண்டாம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனத்தில், நீயே எல்லா நற்கிரிகளுக்கும் உன்னை மாதிரியாக காண்பி. அப்போ ஊழியர்கள் போதகர்களாக இருக்கலாம், சுவிசேஷர்களாக இருக்கலாம், பாஸ்டர்களாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், ஆயராகவும் பேராயராகவும் யாராகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்தில் காணப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய ஒரு தகுதி என்னவென்றால், அவர்கள் மற்றவர்களுக்கு பின்பற்றத்தக்க மாதிரியாக இருக்கணும், முரண்பாடாக இருக்கக்கூடாது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் இந்த மாதிரியாக இருக்கிற ஊழியர்களை பார்க்கறது ரொம்ப கடினமாக இருக்குது. எதற்கு மாதிரியாக இருக்கிறாங்கன்னா, ஆடம்பரத்திற்கு மாதிரியாக இருக்கிறாங்க. அதிக செல்வங்களோடு வாழ்வதை குறித்த ஆசையோடு இருக்கிற மனிதர்களுக்கு மாதிரியாக இருக்கிறாங்க. பகட்டுக்கு மாதிரியாக இருக்கிறாங்க. சினிமாத்தனமான காரியங்களுக்கு மாதிரியாக இருக்கிறாங்க. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களுக்கு மாதிரியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கை முறையும் சரி, ஊழிய முறையும் சரி, ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டின ஆடம்பரங்களாக இருக்கிறது. ஒரு சாதாரண அறிவு படைத்தவனுக்கும் கண்டுபிடிக்கும்படியான நிலைமையில் தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் மறைத்து மறைத்தெல்லாம் பேசினாங்க. இப்போ நேரடியாகவே தங்களுடைய பண ஆசையை குறித்தும் பொருளாசையை குறித்தும் இந்த உலகத்தில் தாங்கள் டாப் ரேங்கில் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் நிறைய பேர் நட்சத்திர அந்தஸ்தில் இருக்க விரும்புகிறத வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை முறை சினிமா பின்னணி சார்ந்தாக இருக்கிறது, சினிமா தனமாகவும் இருக்கிறது. மாடர்ன் வேர்ல்டில் ஒரு சராசரி ஒரு நாகரிக நவநாகரிகம் விரும்புகிற மனுஷன் எப்படி இருப்பான் அப்படியே இருக்கத்தான் பெரும்பாலும் ஊழியர்கள் விரும்புகிறாங்க. அவர்களுடைய போதனைகள் பெரும்பாலானவைகள் பணத்தோடும் பொருளோடும் ஆஸ்தியோடும் அந்தஸ்தோடும் சௌகரியமான வாழ்க்கையோடும் பொழுதுபோக்குகளோடும் இணைந்ததாக இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை என்றால், இவ்விதமாக இவர்கள் வெளியரங்கமாக ஊழியம் செய்தாலும் ஒரு உண்மையான தேவ ஊழியருக்குரிய அடிப்படை தகுதி தெரியாத விதமாக செயல்பட்டாலும் இவர்களை ஒரு பெருங்கூட்டம் பின்பற்றுகிறது. இவர்கள் போதிக்கிறதை அப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள், இவருடைய ஊழியர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய ஆடம்பரமோ பகட்டோ அவருடைய மாய்மாலங்களோ இவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, ஒரு சாதாரணமான மனிதனே ஒரு ஊழியக்காரரை பார்த்து இவர் ஒரு ஊழியக்காரரா என்று சொல்லுகிற நிலைமைக்கு இருக்கும் பொழுது, கிறிஸ்தவத்தை குறித்து அறிந்திருக்கின்ற வாய்ப்பை பெற்ற அநேக கிறிஸ்தவர்கள் இவர்களுக்கு பின்னாலே செல்லுகிறார்களே, இவர்களை ஆதரிக்கிறார்களே, இவர்களுடைய கருத்துக்களுக்கு இசைந்து போகிறார்களே, என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, இன்றைக்கு ஏராளமான கிறிஸ்தவ விசுவாசிகளிடத்துல ஆராதனை பக்தி இருக்குது, ஜெப பக்தி இருக்குது, காணிக்க பக்தி இருக்குது, பக்தி இருக்குது. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான தேவை என்ன தெரியுமா? அவர்களுக்குள்ள ஆவி இருக்கணும். ரோமர் எட்டு ஒன்பது என்ன சொல்லுகிறது? கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய நல்ல. இந்த கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்லைன்னு சொன்னால் அவர்கள் எந்த ஊழியக்காரர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் ஆவி இல்லை. ஏன்னா ஆவிக்குரியவர்கள் தான் ஆவிக்கேற்ற விதமாக நிதானிப்பார்கள் என்று ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது. இந்த தேவ ஆவி இல்லை, அதுதான் தேவ பக்தி இருக்கிறது, கிறிஸ்தவ பற்று இருக்கிறது, பக்தி இருக்கிறது, கொஞ்சம் கிறிஸ்தவ அறிவும் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதனால தங்களை வழிநடத்துகிற போதகர்கள், தாங்கள் விரும்புகிற போதகர்கள் வேதத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க இவர்களால் முடியவில்லை. அப்போஸ்தலர் போய் ரெண்டு முப்பத்தெட்டில் வாசிக்கும் பொழுது பரிசுத்தாவியுடைய வரத்தை நம்ம பெறுவோம்னு பைபிள் சொல்லுது. அப்போஸ்தலர் ஒன்றாம் அத்தியாயம் எட்டாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது we will have the Holy Spirit, நம்ம பரிசுத்தாவி பெறுவோம் என்று சொல்கிறது. இந்த பரிசுத்தாவி இல்லாததனுடைய விளைவு தான் ஊழியர்களிடத்தில் இருக்கின்ற வேதத்துக்கு முரண்பாடான காரியங்களை ஜனங்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. அதனால தான் அவங்க என்ன அவங்களுடைய சுய விருப்பங்களை சார்ந்து எப்படி போதித்தாலும் உபதேசித்தாலும் இவர்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இரண்டாவது ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவர்களுக்கு தேவாவி இருக்கணும். தேவாவி இருந்தால் என்ன நடக்கும்னா, யோவான் பதினாறு பதிமூன்றை வாசிக்கும் பொழுது, சத்திய ஆவி உங்களிடத்தில் வருகிற பொழுது நீங்கள் சகல சத்தியத்துக்குள் நடத்தப்படுவீர்கள். ஆவி எதுக்கு வந்து தெரியுமா? சத்திய ஆவி, உண்மையின் ஆவி. அப்போ அந்த உண்மையின் ஆவி சகல சத்தியம், எது சரி எது தேவனுக்கு உகந்தது அதற்கு நேராக வழி நடத்தும். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களிடத்துல இந்த ஆவி இல்லை. இந்த ஆவி இல்லாதனால அந்த டிசர்னிங் ஸ்பிரிட் அவங்கள்ட்ட இல்லை. அதனால் ஊழியக்காரங்க என்ன சொன்னாலும் அவர்களுக்கு இது வந்து வேதத்துக்கு ஏற்றதில்லை, வேதத்துக்கு உகந்ததில்லை, தேவனுக்குரியது இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியலை. ஏன்டா அவங்கள்ட்ட என்ன இல்லை? அவங்கள்ட்ட இருக்கிறது தேவ பக்தி, அவரிடத்துல தேவ ஆவி இல்லை. ஆவி இருந்தால் தான் அது ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் இருந்தால் தான் சரி தவறு தெரியும். இன்றைக்கி சிலர் கேட்பாங்க, எப்படி இந்த விசுவாசிகளெல்லாம் வந்து இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் இவர்களை பின்பற்றி போகிறார்கள் அப்படி கேட்பாங்க. அது காரணம்னா பக்தி இருக்குது, ஆவி இல்லை. ஆவி இல்லாததுடைய விளைவு தான் அது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, தேவ பக்தி இருக்குது, ஆவி இல்லைன்னு பார்த்தோம். ஆவி இருந்தால் தான் எது ஊ சரியான ஊழியம், எது சரியான போதனை, யார் சரியான ஊழியக்காரரு, யார் பேசுகிறது சத்தியத்தை பிரதிபலிக்கணும்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆவி இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அடுத்ததான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த தேவ ஆவி இல்லைன்னு சொன்னால் இந்த பக்தர்களுக்கு என்ன ஒரு ஆசை இருக்கோ என்ன ஒரு ஆசை இருக்காதுன்னா, ஆன்மீகம்னாலே பரவசமாக இருக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஃபீலிங் இருக்கணும்.
ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் இருக்கணும். வழக்கத்துக்கு மாறாக ஒரு ஒரு சூப்பர் நேச்சுரல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதனால் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பரவசத்தை தான் தேடுகிறார்களே அன்றி அவர்களுக்கு பரிசுத்த தரிசனம் இல்லை. ஏன் பரிசுத்த தரிசனம் இல்லைன்னா, பரிசுத்த ஆவி இருந்தால் தான் தரிசனம் இருக்கும். Holy Spirit உள்ளே இல்லைன்னு சொன்னால் ஹோலினஸுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. அவர்களுக்கு தங்களுடைய உடலில் வந்து ஒரு வித்தியாசமான ஆவி இறங்கி செயல்படுவதெல்லாம் உணர்கிற ஆசை இருக்கும். ஆனால் தங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமான ஒரு ஜீவிதத்தை குறித்த தரிசனம் இருக்காது. அதனால் அந்த ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் உண்மையற்றவர்களாக இருந்தாலும் சரி, சத்தியத்துக்கு முரண்பாடானவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையான அடிப்படை ரட்சிப்பு இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஜனங்களை பரவசப்படுத்த திறமையுடையவர்களாக இருப்பாங்க. பரவசம் அடைய செய்வதற்கு பரிசுத்த ஆவி கட்டாயம் கிடையாது, அபிஷேகம் கட்டாயம் கட்டாயம் கிடையாது. ஆனால் அவங்க தான் நிறைய அபிஷேகம் அக்கினி வல்லமைன்னு பேசுவாங்க. இன்றைக்கி நிறைய பாஸ்டத்தில் இருக்கிற ஒரு டெக்னிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்களை கொஞ்சம் ஒரு ஸ்பிரிச்சுவல் இமோஷனுக்குள்ளே கொண்டு போகிறது, அவங்கள வந்து ஆவியில் நிறைவுள்ள இருக்கிறது போல வழிநடத்தும். அதனால் ஜெபமாக இருந்தாலும் சரி, ஆராதனை இருந்தாலும் சரி, உபதேசமாக இருந்தாலும் சரி, பிரசங்கமாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து ஒரு பரவச நிலைமைக்கு கொண்டு வரணும். இவர்களுக்குள்ள தேவ ஆவி இல்லாதனால, யாருக்குள்ள இந்த விசுவாசிக்குள்ள தேவ ஆவி இல்லாதனால, தாங்கள் அடைவது சற்று நேரம் இருந்து இல்லாமல் போகிற ஒரு வெறும் பரவசம் தானே என்று பரிசுத்தம் அல்ல என்பதை அறிய முடியலை. ஏன்னா தேவாவி இருக்கிறவனுக்கு பரிசுத்தமாக வாழணும், பரிசுத்தமாக பேசணும், பரிசுத்தமாக சிந்திக்கணும், ஒரு பரிசுத்த அடையாளத்தோடு இருக்கணும். அதற்குத்தானே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் மத்தேயு ரெண்டாவது என்ன சொல்கிறார்? We have been called by God to be saints, to be holy. பரிசுத்தமாக வாழ்றது. ஆவி இல்லைன்னா இந்த தரிசனம் இருக்காது. அதனால் தான் நிறைய விசுவாசிகள் தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை பார்க்கவில்லை, ஆனால் பரவசத்தை பார்க்கிறார்கள். அது அவர்களை வஞ்சிக்கிறது. இன்னொரு உண்மை என்னவென்றால், தேவ ஆவி கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு it's a must. பரிசுத்த ஆவி இல்லைன்னா நீங்கள் ஒரு உண்மையான கிறிஸ்தவராக இருக்க முடியாது. எவ்வளோ பக்தி உங்களுக்கு இருந்தாலும் சரி, எவ்வளோ ஜெபம் இருந்தாலும் சரி, எவ்வளவு உபவாசம் இருந்தாலும், எவ்வளோ காணிக்கை கொடுத்தாலும் சரி, எவ்வளோ பக்தி எடுப்பாலும் சரி, you cannot be a true Christian if you don't have the Holy Spirit. பரிசுத்தாவி இல்லைன்னா அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், பரிசுத்தாவி தான் பலம் கொடுக்குது. It gives us a strength to live pleasing to God. அப்போ சொன்ன ஒன்றாம் மத்தேயு எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தாவி உங்கள் மேலே வரும், அப்பொழுது what will happen? You will be powerful, you will be made strong, you will be strengthened. எதற்கு? சாட்சிகளாக இருக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், நிறைய கிறிஸ்தவங்களுக்கு ஆவிக்குரிய வலிமை இல்லை. அதனால் அவர்களுக்கு உண்மையான போதனைகளை கொடுத்தா, உண்மையான உபதேசங்களை கொடுத்தா தாங்கிக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது அவர்களுடைய பலத்துக்கு அப்பாற்பட்டது.
உண்மையாக வாழணும், ஒழுக்கமாக வாழணும், நீதியாக வாழணும், பரிசுத்தமாக வாழணும், அன்புடன் வாழணும், தாழ்மையுடன் வாழ வேண்டும், பொறுமையுடன் வாழ வேண்டும், சகித்து வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும், உலகத்திற்கு ஏற்றபடி வாழக்கூடாது, பண ஆசை பொருளாசை மேற்கொள்ளும்படியான ஒரு வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது, உலகத்திற்கு ஏற்றபடியான வேஷம் தரிக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் போதனை பண்ணால் அது அவர்களுக்கு ஏற்றதல்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த்து கிடையாது. They are so weak. அதனால் போதகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆவிக்குரிய ஆரோக்கியம் அளிக்கிற வலிமையான உபதேசத்தை எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கறதில்ல. தீத்து ரெண்டாம் அத்தியாயத்தின் முதல் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்ற, நீ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டுல வாசிக்கும் பொழுது எந்த மனுஷன் தேறினோட நிறுத்தும்படியாக நாங்கள் என்ன செய்கிறோம், எல்லா ஞானத்தோடும் எல்லா விவேகத்தோடும் புத்தி சொல்லி உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் சரியான புத்திகளை, சரியான வேத அடிப்படையிலான ஆலோசனைகளை கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்தா அநேகருக்கு அது வந்து ஒரு பாரமாக இருக்கு. ஏன்னா they are so weak. அவங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, அந்த ஆவிக்குரிய ஸ்ட்ரென்த் இல்லை. ஆனால் அவங்க அந்நிய பாஷை இருக்குன்னு சொல்லுவாங்க, அபிஷேகம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆவி நிறைவு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவருக்கு ஏற்றபடியான வார்த்தைகள் இப்படி வாழ்வதற்கான வலிமை இருக்காது. அதனால் போதகர்கள், சுவிசேஷகர்கள், வர்ஷிப் லீடர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை வந்து இவங்க சத்தியத்தின்படியெல்லாம் வாழ்வதற்கு இயலாதவர்கள். அது இவர்களுக்கும் முடியலை, போதகர்களுக்கும் முடியலை. அவர்களும் தங்களுக்கு முடியாத காரியம் என்று சொல்லி முடிகிற காரியத்தை தான் பேசுகிறாங்க. அதனால் அவர்கள் நல்ல போதகளை கொடுக்கறதும் கிடையாது, இவங்க நல்ல போதகளை கேட்கறதும் கிடையாது. ஆனால் இவர்களை வந்து பாடல்களில், ஜெபங்களில், வேறு பிரசங்களில் உற்சாகப்படுத்தி, சந்தோஷப்படுத்தி, அவங்களுக்கு நிறைய கதைகள் சொல்லி, அவங்களுக்கு நிறைய காமெடி சொல்லி, அவங்களுக்கு நிறைய பரவசப்படுத்தி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கையெல்லாம் கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணால் they will be so happy. ஏன்னா அவர் குழந்தைகளைப் போல இருக்கிறாங்க. அவங்க எப்போவுமே ஒரு அம்யூஸ்மெண்ட்டை விரும்புகிறாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட்டை விரும்புகிறாங்க. ட்ரூ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை வாழ்வதற்கு அவரிடத்துல பலம் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தேவ ஆவி நமக்கு இருந்தால் தான் தேவ உறவு இருக்கும். தேவ உறவு இருந்தால் அந்த உறவுலேயே நம்ம மகிழ்வோம். We can rejoice in the relationship of God. Holy Spirit வந்து தேவனோடு நல்ல உறவோடும் ஐக்கியத்தோடும் வாழ்வதற்கு நமக்கு கிருபை கொடுக்குது. அந்த உறவு அனுபவம் இருந்தால் will be very happy in the Lord. தேவனிடத்தில் சந்தோஷமாக இருப்போம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிற கலை தெரியாது. They don't know how to rejoice in the Lord. பிலிப்பியர் நான்கு நாலு என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. ஆனால் நிறைய கிறிஸ்தவர்களால் வந்து பாடி சந்தோஷமா இருக்க முடியும், நடனமாடி சந்தோஷமா இருக்க முடியும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க தெரியும். ஏன்னு சொன்னால் they don't have the relationship of God. ஏன்னா they don't have the Holy Spirit. பரிசுத்தாவி இல்லை, உறவில்லை. உறவில்லாதனால அவர்களுக்குள் மகிழ முடியலை.
அதனால் அவர்கள் வந்து they are wholly depending upon the servants of God, the worship leaders, the pastors. இவர்களையே சார்ந்திருக்கிறாங்க. எதுக்கு? தங்களை மகிழ்ச்சியாக்குறதுக்கு. அதனால் இவர்கள் பிரசங்கத்தின் மூலமாக பிரசங்கம் செய்கிற விதத்தில் இவர்களை வந்து அம்யூஸ் பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். ஆராதனை நடத்துகிற விதத்தில், பாடல் பாடுகிற விதத்தில் இவர்களை உற்சாகப்படுத்தணும். அவளை பாட வைத்து, ஆட வைத்து, நிறைய கதைகளை கேட்க வைத்து, நிறைய கற்பனையான சம்பவங்களெல்லாம் சொல்ல வைத்து, இப்படி நிறைய விஷயங்களை சொல்ல வைத்து அவர்களை வந்து இமோஷனலைஸ் பண்ணணும். ஏனென்றால் இவர்களுக்கு தேவ உறவில் வாழ்ந்து தேவ ஐக்கியத்தில் வாழ்ந்து சந்தோஷப்படுவது தெரியாது. சங்கீதம் பதினாறு பதினொன்றை வாசிக்கும் பொழுதே உம்முடைய சமூகத்தில் எனக்கு பரிபூர்ணமான ஆனந்தம் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இவர்களுக்கு சர்ச்சில் தான் ஆனந்தம் இருக்கும். சர்ச் சர்வீஸில், அங்கே ஆராதனை நடத்துறதுல, ஜெப கூட்டத்தில், உபவாச கூட்டத்தில், பிரபலமான ஊழியர்கள், பிரபலமான ஒர்ஷிப் லீடர்ஸ் இவர்கள் நடத்துகிறதுல தான் இவங்க அந்த உற்சாகத்தை உணர்வாங்க. தனிப்பட்ட முறை உணர மாட்டாங்க. ஏனென்றால் இண்டிவிஜுவல் அனுபவிக்கிற காரியங்கள் இல்லை. காரணம் என்னவென்றால் அவர்களிடத்திலே பரிசுத்தாவி இல்லை. பரிசுத்தாவி உள்ளவர்கள் தேவ உறவில் மகிழ்வாங்க. அந்த தேவ உறவில் மகிழ்கிற பொழுது சரியது தவறுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஊழியர்கள் அவளை வந்து டிசீவ் பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. இன்றைய பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அப்பாவிகள், ஏன்னா ஆவி இல்லாதவர்கள். அதனால் இந்த ஊழியக்காரர்கள் என்ன கதை சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. ஒருத்தர் சொன்னார், இன்றைக்கு ஆண்டவருக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்துருக்கிறாரு, நான் யாரையெல்லாம் அந்த ஷூவால் என்ன சொல்கிறது மிதிக்கிறேனோ, ஷூவால் தள்ளி விடணும், they will have the anointing. உடனே அவர் அந்த ஷூவால் அவரை இடிக்கிறதுக்கு, அவரை தள்ளி விடுறதுக்கு மக்கள் ஓடி வர்றாங்க. What does it mean? இது பைபிளில் இருக்கா, வார்த்தையில் இருக்கா, வசனத்தில் இருக்கா, இல்லை பாச பைபிளில் இருக்க ஏதாவது ஒரு இதில் பொருந்தி போகுமா? இல்லை. ஏன் அதை அந்த மாதிரி செய்கிறாங்க? இவர்களுக்குள்ள ஆவி இல்லை, கர்த்தருக்குள் மகிழ்கிற அனுபவம் இல்லை, கர்த்தருடைய உறவு இல்லை. உறவு இருந்தால் இதெல்லாம் டூப்ளிகேட், இது பொய்ங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அது மாதிரி ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, நம்மை ஆண்டவர் பொன்னினாலும் பொருளினாலும் ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். ஆபிரகாமை விட நமக்கு அதிகம் பொண்ணு இருக்கணும், அதிகம் தங்க இருக்கணும். ஆபிரகாமிடத்தில் இல்லாத ஒரு ஆவி நமக்கு இருக்குது. உடனே ஜனங்கள் நம்புகிறாங்க. அதை ரொம்ப சந்தோஷப்பட்டு உற்சாகத்தில் வந்து க சத்தம் போடுறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க. காரணம் என்ன? அவர்களுக்கு தனிப்பட்ட தேவ உறவு இல்லை. உறவு இல்லாதனால இவங்க என்ன சொன்னாலும் அவங்க என்ன செய்ய வேண்டியது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆகையால் அருமையானவர்களே, பரிசுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் Holy Spirit, that is very important. வெறும் கிறிஸ்தவ பக்தி இல்லை, பரிசுத்தாவி. பரிசுத்தாவி தான் டிசர்ன்மெண்ட் இருக்கும், தேவ உறவு இருக்கும், தேவ வலிமை இருக்கும். அப்பொழுது ஊழியக்காரர்களுடைய ஊழியங்கள், அவர்களுடைய போதனைகள், உபதேசங்கள் சரியானவைகள் தானா என்பதை அறிந்து கொள்கிற ஆற்றலும் இருக்கும். ஆவியை உள்ள கிறிஸ்தவர்களாக இருக்கவே ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.